வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் ஆறாவது பாடம் நமது நண்பருங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இது வந்து டேம் 1க்கான ஆன்சர். இது வந்து நியூ சிலபஸ். இப்போ 2025 புது சிலபஸ் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா. கொஞ்சம் சில புக்கில் வந்து சில மாற்றங்கள் ஏற்படுத்தினாங்க, அதற்கான ஆன்சர் இது. நம்ம ஏற்கனவே 5 பாடத்துக்கும் ஆன்சர்ஸ் போட்டுட்டோம். அதை பார்க்கலான்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பாருங்கள். இப்போ நம்ம ஆறாவது பாடம் நமது நண்பருங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதற்கான கொஸ்டின்ஸ் நமக்கு 29வது பக்கம் இருக்குது. 29ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. சரியான விடையை தெரிவு செய்வேன். அதில் ஃபஸ்ட்டு வருவது கூட்டல் இல்லை, இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து வருவதில்லை. ஆவண்ணா ஆப்ஷன் வருவதில்லை, ஆவண்ணா குறிச்சிக்கோங்க. அடுத்து யார் என்று இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து யார் கூட்டல் என்று, யார் கூட்டல் என்று. அடுத்து மூன்றாவது, அப்பா சிறுவர்களை டேஸ் அழைத்து சென்றார். ஆன்சர் விளையாட. ஆன்சர் வந்து விளையாட. அடுத்து நான்காவது, இலையில் டேஸ் செய்து ஊதலாம். ஆன்சர் ஊதல். இலையில் டேஸ் செய்து ஊதலாம். ஆன்சர் ஊதல். அடுத்து அப்பாவின் நண்பர் டேஸ். ஆன்சர் மரம். அப்பாவின் நண்பர் டேஸ். ஆன்சர் வந்து மரம். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. அப்பாவும் பிள்ளைகளும் எங்கு சென்றனர்? ஆன்சர் வந்து அப்பாவும் பிள்ளைகளும் விளையாட சென்றனர். குறிச்சிக்கோங்க, சாரி எழுதிக்கோங்க. அப்பாவும் பிள்ளைகளும் விளையாட சென்றனர். அப்பாவும் பிள்ளைகளும் விளையாட சென்றனர். அடுத்து இரண்டாவது, அப்பா யாரை காட்டுவதாக பிள்ளைகளிடம் கூறினார்? ஆன்சர் எழுதிக்கோங்க. அப்பா நண்பரை காட்டுவதாக பிள்ளைகளிடம் கூறினார். அப்பா நண்பரை காட்டுவதாக பிள்ளைகளிடம் கூறினார். அடுத்து மூன்றாவது, சிறுவர்கள் என்னென்ன விளையாடினர்? ஆன்சர் ஊஞ்சல், கண்ணாம்பூச்சி, ஊதல். ஊஞ்சல், கண்ணாம்பூச்சி, ஊதல். கொஸ்டினுக்கான ஆன்சரை அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க கீழே. அடுத்து பின்னாடி சில ஒன்று கொஸ்டின்ஸ் ஆன்சர் கொடுத்துருக்காங்க, அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். உரிய தொடரை எடுத்து எழுதுவேன். பெயர் எது, செயல் எது, நிரப்புவோம். அதில் சேவல் ஓடுகிறது, அதில் பெயர் வந்து சேவல், செயல் வந்து ஓடுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கொடி படர்கிறதுன்னு இருக்கா, கொடி படர்கிறதுன்னு சொல்லி எழுதி, கொடி படர்கிறதுன்னு இருக்கா, அதை முதல் வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு பெயர் இருக்குது பார்த்தீங்களா, பெயருங்கிறதுல வந்து கொடின்னு சொல்லி எழுதிக்கோங்க. கொடி. செயல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து படர்கிறதுன்னு சொல்லி எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் கொடி, இரண்டாவது செயலில் வந்து படர்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இதுக்கு பார்த்தீங்களா, அதில் நீங்கள் என்ன எழுதணும்னா அத்தை சிரிக்கிறாள். அத்தை இத்து போட்டுக்கோங்க, இந்து போட்டிருக்காங்க அந்த தான். இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து புக் வாங்கினேன், அவன் எழுதியிருக்கான். அத்தை இத்து வரும், அத்தை சிரிக்கிறாள். அதில் பெயரில் அத்தைன்னு சொல்லி எழுதிக்கோங்க. அத்தை, அத்தை. செயலில் வந்து சிரிக்கிறாள். அத்தை சிரிக்கிறாள் எழுதிக்கோங்க, சிரிக்கிறாள். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே கெண்டை மீன் நீந்துகிறது, கெண்டை மீன் நீந்துகிறதுன்னு எழுதிக்கோங்க. பெயரில் கெண்டை மீன் போட்டுக்கோங்க. செயலில் நீந்துகிறது, பெயரில் கெண்டை மீன், செயலில் பார்த்தீங்கன்னா நீந்துகிறது. பெயரில் கெண்டை மீன் போட்டுக்கோங்க, செயலில் நீந்துகிறதுன்னு போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தம்பி ஆடுகிறான், தம்பி ஆடுகிறான்னு எழுதிக்கோங்க. அதில் பெயரில் பார்த்தீங்கன்னா தம்பின்னு எழுதிக்கோங்க. செயலில் ஆடுகிறான், செயல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஆடுகிறான்னு சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிரப்புவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டுக்கு அவங்களே ஆன்சர்ஸ் கொடுத்துட்டாங்க. இதிலே அதே மாதிரி தான் நம்ம பெயரையும் செயலையும் சொல்லி எழுதணும். இந்த லைன் கொடுத்துருக்காங்களா, அதில் அமுதன் பந்து, ஃபஸ்ட்டு ரெண்டு டேஷ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டில் பந்துன்னு எழுதிக்கோங்க. இந்த இருக்குது பாருங்கள் பந்து, இந்த பந்தை எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து கீழே இருக்கிறதுல வந்து அமுதன் எழுதிக்கோங்க. இது ரெண்டுமே பெயர். அடுத்து செயலில் இந்த விளையாடினான் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. விளையாடினான் இந்த இருக்குல்ல, இந்த விளையாடினான் இருக்குல்ல, அதை வந்து இந்த கோட்டில் வந்து எழுதிக்கோங்க. அடுத்து மூன்றாவது பாருங்கள், கோழி அரிசி தின்றது. அதில் ஃபஸ்ட்டு பெயரில் கோழின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்து ரெண்டாவதுல வந்து அரிசி, இந்த இருக்கு பாருங்க, ஃபஸ்ட்டு இதில் கோழி, ரெண்டாவதுல அரிசி. அடுத்து செயலில் நீங்கள் என்ன எழுதணும்னா தின்றது, தீன்றது, இந்த இருக்கு பார்த்தீங்களா தின்றது, அதை எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ நம்ம வந்து நமது நண்பருங்கிற பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் கொஸ்டின்ஸ்க்கெலாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் வந்து இறகு யாருடையதுன்னு சொல்லி ஒரு பாடம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.